அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மாயின் வமன் தபிஅஹு வ தாஅஹு பித்தீன் இலா யௌமித்தீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுகுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அவனுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையிலே ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த தருணத்தில் சமீபத்தில் அமெரிக்காவினுடைய கலிபோர்னியா மாகாணத்தில் லாஸ் ஏஞ்சல்ஸ் என்று அழைக்கப்படக்கூடிய பகுதியில் ஒரு மிகப்பெரிய காட்டுத்தீ ஒன்று கடந்த ஏழாம் தேதி ஏற்பட்டு இன்று வரை அதை அணைக்க முடியாமல் உலகத்தினுடைய மிகப்பெரிய வல்லரசு நாடாக திகழக்கூடிய அமெரிக்கா மொழி பிதுங்கி போய் கிடக்கிறது என்பதை நாம் ஒவ்வொருவரும் செய்தியினுடைய ஊடகங்கள் வாயிலாக நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். அங்கு ஏற்பட்ட இந்த தீ விபத்து வேறு எந்த நாட்டில் ஏற்பட்டிருந்தாலும் பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் பறி பறி போயிருக்கும். ஆனால் அமெரிக்கா என்பது ஒரு நவீன கருவிகளை தன் வகம் தன் வசம் கை கைவசம் வைத்திருக்கக்கூடிய நாடு என்ற காரணத்தினால் முன்பாகவே இது எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை உணர்ந்து ஏறத்தாழ நான்கு ஐந்து லட்சம் மக்கள் அந்த மாகாணத்தை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள். பத்துக்கும் அதிகமான நபர்கள் அங்கு உயிரை இழந்திருக்கிறார்கள். ஏராளமான நபர்கள் அங்கு படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்று தகவலை வெளியிடுகிறார்கள். அங்கு ஏற்பட்ட சொத்துக்கள் அழிப்பு மட்டுமே கிட்டத்தட்ட பதிமூணு லட்சம் கோடி ரூபாய் சொத்துக்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவினுடைய மிகப்பெரிய பொருளாதாரம் அது. இந்த பொருளாதாரம் இருந்தால் பல நாடுகளினுடைய ஏழ்மை தன்மையை நீக்கிற முடியுங்கிற அளவுக்கு உண்டான ஒரு பொருளாதாரம் ஒரு நாலு நாளுக்குள்ள அழிஞ்சு போயிருக்கு. இப்ப இது வந்து எவ்வளவு பெரிய ஒரு அசம்பாவிதம் என்று கேட்டால் இது மனிதனுடைய சக்தியை தாண்டிய ஒரு நிகழ்வு என்பதை புரிந்து கொள்ள முடியும். இது மாதிரியான ஒரு தீ விபத்து இதுவரைக்கும் வரலாறுகளை இப்படி ஒரு காட்டு தீ விபத்தை இதுவரை யாரும் பார்த்தது கிடையாது. இதற்கு முன்பும் இதே கனடாவினுடைய பிரேசிலினுடைய பகுதியில் அமேசானினுடைய காட்டில் ஒரு காட்டுத்தீ பரவியது. ஆனால் அதை வெகு சீக்கிரத்தில் அணைத்தார்கள். மக்களினுடைய குடியிருப்புக்குள் அது வர்றதுக்கு ரொம்ப தாமதம் எடுத்தது. ஆனால் இங்கே ஏற்பட்ட இந்த காட்டுத்தீ என்பது முழுக்க முழுக்க மக்கள் குடியிருப்பு பகுதியில் ஏற்பட்டது. முழுக்க அந்த இடமெல்லாம் காடுகள் சார்ந்த பகுதிகள் என்பதனால் பல லட்சம் கோடி ரூபாய் பொருளாதாரம் சீரழிக்கப்பட்டு பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். அங்கு ஏற்பட்ட அந்த தீ விபத்தை சேட்டலைட் மூலமாக அதை படம் பிடித்து காட்டும் போது ஒரு நரகம்னா இப்படிதான் இருக்குமோன்னு நம்ம ஒரு கற்பனை பண்ணியிருப்போம்ல, அதுக்கு ஏறத்தாழ அதே மாதிரியான ஒரு வடிவமைப்பில் அந்த நகரம் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இது இந்த நிகழ்வை இன்றைக்கு சில மக்கள் எப்படி பொருந்தி கொள்ளு கொண்டு பேசுகிறார்கள் என்றால், ஒரு வருஷமாக காசாவில் ஏற்பட்ட அழைப்பு அழிப்பு, பாலஸ்தீனத்தில் காசா என்கிற பகுதியில் ஓராண்டு காலமாக காசாவில் இருந்து ரஃபா வரை ஏற்பட்ட ஓராண்டு கால அழிப்பை ஒரு நாலு நாளுக்குள்ள நடந்திருக்கிற அழிப்பாக மக்கள் குறிப்பிட்டு சொல்கிறார்கள். ஆனால் இது வந்து அந்த மக்களுக்கு ஏற்பட்ட இழப்புக்கு இன்னொரு மக்களை அழிப்பது என்பது இது அல்லாஹ்வுடைய முறை கிடையாது. ஒரு காலமும் அல்லாஹ் அப்படி செய்ய மாட்டான். ஒலா தசீரு வாசிரத்து விசர உக்ரா, ஒருவருடைய பாவச்சுமையை இன்னொருவர் சுமக்க மாட்டார்கள். காசாவில் நடந்தது மாபெரும் அநியாயம். உலக வரலாற்றில் இதைவிட ஒரு பெரும் அநியாயத்தை சொல்லிவிட முடியாது. ஆனால் அந்த அநியாயத்துக்கு அல்லாஹ் பழிதீர்க்கத்தான் இன்றைக்கு கலிபோர்னியாவில் தீ விபத்தை ஏற்படுத்தி இருக்கிறான் என்பது இறைவனை நம்ம பழிப்பதை போன்ற ஒரு வார்த்தை. அல்லாஹ்வை பொறுத்தவரை நல்லவன் கெட்டவன் என்றாலும் பார்க்க மாட்டான். இயற்கை சீற்றங்களை எல்லா பகுதிக்கும் தருவான். இதுல இருந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் மக்காவில பெரும் வெள்ளம் வந்தது. ரெட் அலர்ட் என்று கொடுத்தார்கள். ஏராளமான சொத்துக்கள் அங்கு தண்ணியிலே அடித்து சென்ற நிகழ்வுகளை பார்க்க முடிந்தது. அங்கும் சில உயிர்கள் பறிபோனது. அதுக்கு ஒரு வாரத்திற்கு முன்பாக நேபாளத்தில் ஏழு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. அதிலும் ஐம்பதுக்கும் அதிகமான உயிர்கள் பறிபோனது. இப்படி உலகத்தில் ஒவ்வொரு நேரங்களிலும் ஒரு இயற்கை சீற்றங்களை அல்லாஹ் கொடுத்து ஒவ்வொரு இடங்களுக்கும் தான் யார் என்பதை அல்லாஹ் பாடம் நடத்தி கொண்டிருப்பான். இது அல்லாஹ்வுடைய முறைமை, அல்லாஹ்வுடைய சுன்னா. அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்கிறான், சுன்னத் அல்லாஹ், இது அல்லாஹ்வுடைய வழிமுறை. வலன் தஜிதலி சுன்னத்தில்லாஹி தப்தீலா, அல்லாஹ்வுடைய வழிமுறையில் நீங்கள் எந்த ஒரு மாறுதலையும் பார்க்க முடியாது. அப்ப லாஸ் ஏஞ்சல்ஸில் ஏற்பட்ட பொதுமக்களுக்கு ஏற்பட்ட அந்த இழப்பு என்பது உண்மையில் எல்லா மக்களையுமே துயரில் ஆழ்த்தக்கூடிய ஒரு நிகழ்வு தான் என்பதை மறுத்துவிட முடியாது. இங்கு நமக்கு சொல்லித்தரப்படுகிற பாடம் என்னவென்றால், இறைவன் எவ்வளவு பெரிய வல்லமை உடையவன் என்பதை இந்த இடத்துல அல்லாஹ் காட்டுறான். நீங்க எவ்வளவு பெரிய அறிவினுடைய தொழில்நுட்ப உச்சி உச்சிக்கு நீங்கள் செல்லலாம், பொருளாதாரத்தில் ஆதிக்கம் படைத்தவர்களாக நீங்கள் காட்டலாம், பல மக்களை நீங்கள் அடிமைப்படுத்தி நாங்கள் தான் மிக பெரும் வல்லரசு நாடு என்று மக்கள் மத்தியிலே நீங்கள் கூக்குரல் இடலாம். நீங்கள் என்ன செய்தாலும் சரி, நான் தர்ற ஒரு கடுகளவு சோதனை உங்களால் தாங்க முடியாதுங்கிறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு இது. திருக்குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகிறான் சூரா முல்கிலே, அமின்தும் மன் ஃபி ஸமாஇ ஐ யஹ்சிஃப பிக்குமுல் அர்த் ஃபஇதா ஹிய தமூர். வானத்தில் இருக்கக்கூடிய அல்லாஹ் பூமியில் இருக்கிற உங்களை புதையோட வைப்பான், புதைய வைப்பான் என்பது உங்களுக்கு பயம் இல்லையா? அது அந்த நேரத்தில் நடுங்கும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அம் அமின்தும் மன் ஃபி ஸமாஇ ஐ யுர்சில அலைக்கும் ஹாசிபன் ஃபஸதஅலமூன கைஃப நதீர். அல்லது வானத்தில் இருக்கக்கூடிய அல்லாஹ் பூமியில் இருக்கிற உங்கள் மீது கல் மலைகளை பொடிய வைப்பான் என்பதில் உங்களுக்கு பயம் இல்லையா? அந்த நேரத்தில் இது அல்லாஹ்வுடைய எச்சரிக்கையாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி, நான் எப்படிப்பட்ட அழிவையும் தருவேன் என்பதற்கு அல்லாஹ் இது மாதிரியான நிகழ்வுகளை நமக்கு உணர்த்துகிறான். முஸ்லிம்கள் பெறக்கூடிய பாடங்கள், படிப்பினைகள் என்பது அல்லாஹ்விடத்தில் நாம் ஒவ்வொரு நேரமும் இறைவனுடைய அத்தாட்சிகள் வரும்போது பணிவை வெளிப்படுத்த வேண்டும். நான் தான் என்கிற ஆதிக்கம் படைத்தவர்கள் ஒரு நாட்டின் அரசர்களாக இருந்தாலும் அழிவை சந்திப்பார்கள்.
பெருங்கொண்ட பணக்காரர்களாக இருந்தாலும் அழிவை சந்திப்பார்கள். மிகப்பெரிய பட்டதாரிகளாக இருந்தாலும் அழிவை சந்திப்பார்கள். பெரும் ஆளும் பெருமக்களாக இருந்தாலும் அழிவை சந்திப்பார்கள். நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நான் தான் என்கிற மமதை உங்கள் உள்ளத்திலே எழுமையானால் காரூனுக்கு ஏற்பட்ட புதையுண்ட நிகழ்வை போன்று, ஃபிரௌனுக்கு ஏற்பட்ட கடலில் மூழ்கடித்த நிகழ்வை போன்று, அபூஜகலுக்கு ஏற்பட்ட இழிவுகர் தரக்கூடிய மரணத்தை போன்று உங்களுக்கும் ஒரு நாள் மரணம் வித்தியாசமான முறையில் வரும் என்பதைத்தான் அல்லாஹ் நமக்கு உணர்த்துகிறான். அப்போ இதை நாம் ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பத்தி எங்க மக்களை நீ அடிச்சில்ல, அதை உங்க மக்களை அல்லாஹ் அடிக்கிறான், இது ஒரு நல்ல வார்த்தை கிடையாது. நாளைக்கே திருப்பி அல்லாஹ் பாலஸ்தீன மக்களை அடிப்பான். பாலஸ்தீன மக்களுக்கு ஏற்பட்ட சோதனைகள் அவர்கள் அல்ல, இது இறைவன் அந்த மக்களை சோதிக்கிறான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை இந்த நேரத்தில் நம்முடைய மனக்கண் முன்னால் வருகிறது. நபி அவர்கள் சொல்கிறார்கள், மறுமையினுடைய நிகழ்வு சூர் ஊதப்படுகிற அந்த நேரத்தில் அல்லாஹ் என்ன செய்வானாம், வானத்தை தன்னுடைய வலது கரத்தில் சூட்டிக் கொள்வான். ஒரு பிரம்மாண்டமான வானம். இந்த வானத்தை பத்தி அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்லும் போது என்ன சொல்லுகிறான், நீங்கள் படைப்பில் பெரியவர்களா அல்லது வானமா பனாகா, அதையே தூக்கி நிறுத்தி வைத்தவன் அப்படிங்கிறான். படைப்புல நீ ஒண்ணுமே கிடையாது, உன்னை விட பிரம்மாண்டமானது வானம், அதையே தூக்கி நான் நிறுத்திட்டேன். அந்த வானத்தை அல்லாஹ் தன்னுடைய வலது கரத்தில் வைத்து சுருட்டிக் கொள்வான். பூமியை தன்னுடைய இடது கரத்தில் வைத்து அல்லாஹ் சுருட்டிக் கொள்வான். சுருட்டி கொண்டு கேட்பானாம், அனல் மலிக், நான் தான் அரசன். ஐனல் முழுக்குள் ஐனல் மாலிக்குல் முல்க், உலகத்திலிருந்து அரசர்களுக்கெல்லாம் அரசர்கள் என்று பெருமை அடித்தார்களே அவர்கள் எங்கே? ஐனல் ஜப்பாரூன், உலகத்தினுடைய பெருமை அடித்தவர்கள் எங்கே? ஐனல் முத்தகப்பீரூன், உலகத்தினுடைய அடக்கி ஆண்ட பெருமை கொண்ட மக்கள் எல்லாம் எங்கே என்று சொல்லி மறுமை நாளில் அல்லாஹ் படைப்புகளுக்கு எதிராக சூளுரைப்பான் என்பதை நபி அவர்கள் சொன்னார்கள். இறைவன் முன்னால் நாம் அனைவருமே அற்ப பதர்களை விட மிக மோசமானவர்கள் என்பதை புரிந்து கொள்ளணும். நமக்கு நாம பெருமை அடிச்சுக்கலாம், நமக்கு நாம நாங்க தான் பெரிய ஆளு என்று சொல்லிக் கொள்ளலாம். பெருங்கொண்ட ஆயுதங்களை, பெருங்கொண்ட நவீன தொழில்நுட்பங்களை வைத்துக் கொண்டு எங்களை ஆட்டி அசைக்க முடியாது என்று சொல்லிக் கொள்ளலாம். இன்னும் சொல்ல போன இந்த அமெரிக்கா பேசிய வார்த்தைகள் எப்படின்னா, ஒரு இருபது ஆண்டுகள் இந்த எண்ணெய்கள் தரக்கூடிய ஈரான் தேசம், ஈராக் தேசம், சவுதி அரேபியா போன்ற நாடுகள் நாங்கள் எண்ணெய் வளம் தரமாட்டோம்னு சொன்னா கூட இருபது வருஷம் அவனுடைய வாகனங்கள் நிக்காது. அவ்வளவு பெட்ரோலை சேர்த்து வச்சிருக்கான் ஒரு நாடு. அவன் இருக்கிற தொழில்நுட்பத்தை கொண்ட ஆயுதங்கள் ஏறத்தாழ நூறு ஆண்டுகள் தொடர்ச்சியாக போர் நடந்தாலும் அவனுடைய ஆயுதங்கள் தீர்ந்து போகாது. அவ்வளவு எல்லாவற்றையும் துல்லியமாக ஆய்வு செய்து எதுவெல்லாம் தனக்கு பிரச்சனை வரும் என்பதை முன்பே அவன் கண்காணித்து செய்ய முடிந்தவனால் இப்படி ஒரு தீ விபத்து வரும்னு அவனால் கண்காணிக்க முடியல. இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. திருக்குரானிலே அல்லாஹ் சொல்கிறான், லிக்குள்ளி லிக்குள்ளி உம்மத்தின் அஜல், ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒரு கெடுவை அல்லாஹ் வைத்திருக்கிறான். ஃபைதா ஜாஅ அஜலுஹா லா யஸ்தஅகிரூன ஸாஅத்த வலா யஸ்தக்திமூன். உங்களுடைய கெடுவை நீங்கள் அடைந்து விட்டால் ஒரு நொடி முந்தாது, ஒரு நொடி பிந்தாது, கணக்கச்சிதமாக உங்களுடைய உயிர்கள் பறிக்கப்படும் என்று அல்லாஹ் எச்சரிக்கை விடுக்கிறான். நீங்கள் எவ்வளவு உயரத்தை அடைந்தாலும் சரி, உயர உயர பறந்தாலும் ஊர்குருவி ஒரு நாளும் பருந்தாகாது. படைப்பு ஒரு நாளும் படைப்பை படைப்பவனை தாண்டி நிற்க முடியாது. இதை உணர்ந்து கொண்டு அல்லாஹ்விடத்தில் பணிவை வெளிப்படுத்துவதுதான் அடியார்கள் மனிதர்களுடைய அடிப்படை கடமை. இது போன்ற ஒரு வேதனை நிகழ்வுதான் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்திற்கு வந்தது. உடனே அந்த வேதனையை பார்த்தார்கள். யூனுஸ் நபியினுடைய சிந்தனையை சொன்ன வார்த்தைகளை சிந்தித்தார்கள், பணிந்தார்கள், சுஜூதிலே விழுந்தார்கள். ஒரு வேதனையை கொண்டு வந்து எடுத்தான் என்றால் அது வரலாற்றிலே யூனுஸ் நபியினுடைய சமுதாயத்துக்கு மட்டும்தான். அப்ப அல்லாஹ் நமக்கும் அதை தரலாம். நாம் அல்லாஹ்வுக்கு பயந்து அடிபணிந்து பணிவை வெளிப்படுத்த வேண்டிய ஒரு இடத்தில் நாம் இருக்கிறோம் என்பதைத்தான் தொடர்ச்சியாக நடைபெறக்கூடிய இயற்கை சீற்றங்கள் காட்டுது. இது முஸ்லிம் கிறிஸ்தவன் பார்த்து அல்லாஹ் அடிக்கல. பாத்தீங்களா? நேபாளம் என்பது இந்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பிரதேசம், அங்கெல்லாம் நிலநடுக்கத்தை தரான். சவுதி அரேபியா, மக்கா, மதீனா என்பது முஸ்லிம்கள் அதிகம் இருக்கக்கூடிய பிரதேசம், அங்கு வெள்ளத்தை தருகிறான். அமெரிக்கா என்பது கிறிஸ்தவர்கள் அதிகம் இருக்கக்கூடிய பிரதேசம், நெருப்பாலான விபத்துகளை அல்லாஹ் தருகிறான். யார் என்னன்னா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய பார்வையில் கிடையாது. படைப்புகளை வித்தியாச வித்தியாசமான முறைகளில் அல்லாஹ் சோதிப்பான். அதை உணர்ந்து பணிவை வெளிப்படுத்துவதுதான் இந்த படைப்புகள் மீது உள்ள கடமை என்பதை அல்லாஹ் நமக்கு நினைவுபடுத்துகிறான். திருக்குர்ஆன் ஒரு அற்புதமான வார்த்தையை சொல்லித் தருகிறது. வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்கள். இன்னகால கபீரத்துன் இல்லா அலல் ஹாஷிஈன், பணி உடையவர்களை தவிர இது மற்றவர்களுக்கு பாரமாக இருக்கும். அந்த பெருமையை உடைத்து பொறுமை என்கிற குணத்தை மேலோங்க வைப்பது என்பது பணிவுடையவர்களுக்கு வரக்கூடிய பண்பு என்று அல்லாஹ் சொல்கிறான். அத்தகைய பணிவை நாம் நம்முடைய வாழ்வில் வெளிப்படுத்தக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தினுடைய தகவலாக சொல்லி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் இன்று மக்ரிப் தொழுகையை தொடர்ந்து ஐஓபி பேங்க் அலுவலகத்திற்கு அருகிலே சீதக்காதி திடலில் மாபெரும் மார்க்க விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது. இந்தியாவில் நம்மை ஆட்சி செய்யக்கூடியவர்கள் செய்யக்கூடிய அட்டூழியத்தை, அதனுடைய சீர்போக்கை, அதனுடைய காரியங்களை பற்றி விளக்கம் தருவதற்காகவும், சலஃபுகள் என்ற பெயரில் மக்களை மார்க்க விஷயத்திலே மடைமாற்றம் செய்து கொள்கையில் வெளித்து வரக்கூடிய கொள்கை கொண்டவர்களை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கும் நடைபெறக்கூடிய இந்த பொதுக்கூட்டத்தில் சகோதரர்கள் அனைவரும் தங்களுடைய குடும்பத்தாரோடு ஏனைய மக்களை அழைத்தவர்களாக இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளுங்கள் என்பதை சொல்லி எனது உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.